வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை வண்ணார்பேட்டை தன்வந்திரி மருத்துவமனை சார்பில் தற்கொலை தடுப்பு தின விழிப்புணர்வு பேரணி மருத்துவமனையில் தொடங்கி ஆர் எம் கேவி, வண்ணார்பேட்டை ரவுண்டானா, சென்னை சில்க்ஸ் வரை சென்று மீண்டும் தன்வந்திரி மருத்துவமனை வந்தடைந்தது. இந்நிகழ்வினை மனநல மருத்துவர் பி ஐயப்பன் ஒருங்கிணைத்தார். சிறப்பு விருந்தினராக என் சுரேஷ், உதவி கமிஷனர், பாளை சரகம், திருநெல்வேலி பங்கேற்றார். மற்றும் பேரணியை அப்துல் காதிர், முதல்வர் சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி கொடியசைத்து துவக்கி வைத்தார். மருத்துவர் லட்சுமி பிரியா, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக உளவியல் துறை தலைவர் யுவராஜ் மற்றும் ஸ்ரீநிதி, உளவியல் துறை தலைவர், சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். பேரணியில் மாணவ மாணவிகள் தற்கொலை தடுப்பு விழிப்புணர்வு பதாகையுடன் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இந்நிகழ்வின் மூலம் இவ்வாண்டின் கருப்பொருளான தற்கொலை குறித்து சமூகத்தின் பார்வையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு பேரணியில் துண்டு பிரசுரம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வின் நிறைவு பகுதியாக தன்வந்திரி மனநல மருத்துவமனையின் ஆலோசனை உளவியலாளர் சுப்பராமன் நன்றி கூறினார்.
Prevention in collaboration with அவர்கள் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுடன் இணைந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் வருடம் முதல் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தற்கொலை என்பது தற்சமயம் சொசைட்டியில் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து கையாளுறது அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவ சமுதாயத்துக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸை விட்டு வெளியில் வரணும் அப்படின்னா first they have to break up their silence. அந்த சைலன்ஸை வந்து அவங்க உடைக்கணும். அவங்கள வந்து நம்ம பேச வைக்கணும். அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடியதை வெளியில் நம்ம கொண்டுட்டு வரணும். ஸோ இதற்காகத்தான் நம்ம ஒவ்வொரு வருடமும் இந்த நாளில் நம்ம வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்துகிறத நம்ம வழக்கமாக வச்சிருக்கிறோம். இந்த வருடம் தனவந்திரி திருநெல்வேலி தனவந்திரி ஹாஸ்பிட்டலுடன் இணைந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் சைக்காலஜி மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் சைக்காலஜி சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியும் இணைந்து இந்த நாளில் மிகச் சிறப்பாக ஒரு பேரணியை ஏற்படுத்தி, இந்த பேரணியின் மூலமாக இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பான காரணம், இந்த மாணவர்களுக்கு இன்று இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது அவங்கள்ட்ட இல்லை. இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் எப்படி கையாளுறது அப்படின்றதையும் அவங்களுக்கான அந்த ஹெல்த், அவங்களுடைய மென்டல் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட், எல்லாரும் ஃபிசிக்கல் ஹெல்த்தில் அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மென்டல் ஹெல்த்தை அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னோம்னா கண்டிப்பாக இதிலிருந்து அவங்களால வெளிப்பட முடியும். நாட்டை நாம் கண்டிப்பாக நாம் காப்பாற்றுவோம் என்று உறுதி கூறுகிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.